Let me tell a kutti information. இன்றைக்கி நம்ம தி கிங்ஸ் ஆஃப் Antarcticaன்னு சொல்லக்கூடிய Penguins பற்றி தான் பார்க்க போகிறோம். பென்குயின்ஸ்லாம் குளிர்ச்சியான இடத்துல தான் வாழும். இதுங்க கூட்டமாக தான் வாழும். பென்குயின்ஸ்லையே நிறையா விதமானது இருக்குது. இவங்களில் வேர்ல்டு ரெக்கார்டர்ஸும் இருக்காங்க. என்னது வேர்ல்டு ரெக்கார்டர்ஸா, யாரா அது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கான ஆன்சர் தான் எம்பரர் Penguins. இதுங்களால் ஆயிரத்தி எட்நூறு அடிக்கும் கீழே டைவ் பண்ண முடியும். மற்றும் இதுங்களால் இருபது நிமிஷத்துக்கு மூச்சை அடக்கி வைக்க முடியும். பென்குயின்ஸால் குளிர்ச்சியான இடத்துல வாழ்வதற்கு ஹெல்ப் பண்ணுறது தான் அதோடைய ஃபேட் அண்ட் ஃபர். பென்குயின்ஸ்க்கெலாம் ஒரு ஸ்பெஷல் கோட் இருக்குது. அதோடைய பேர் தான் சூப்ரார்பிட்டல் கிளாண்ட். இதுங்க உப்பு தண்ணியும் சீ வாட்டரையும் தனியாக ஃபில்டர் பண்ணி எடுத்து அதுங்களை எப்பயுமே மாய்ஸ்சரைஸ்டாக வச்சுக்க ஹெல்ப் பண்ணும். Penguins பறவை இனத்தை சேர்ந்தது. அதனால இதுக்கு பற்கள் கிடையாது. என்னதான் Penguins பறவை இனத்தை சேர்ந்ததாக இருந்தாலும் இதுங்களால் பறக்க முடியாது. ஆமாம், எதற்கு இந்த பென்குயின்ஸ்லாம் முதுகு சைடில் பிளாக்கும் வயிற்று சைடில் ஒயிட் கலர்லேயும் இருக்குன்னு நீங்கள் என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இதுங்கெல்லாம் ஏன் இப்படி இருக்குன்னா, இது தண்ணிக்குள்ளே ஸ்விம் பண்ணுறப்ப அதோடைய வயிற்று பகுதியை காமிச்சு தான் ஸ்விம் பண்ணும். கீழே இருக்க ப்ரெடேட்டர் இதை அட்டாக் பண்ண நினச்சிச்சுன்னா மேலே இருக்க சன்லைட்னால தண்ணியும் இதோடைய வயிற்று பகுதியும் வெள்ளை கலரில் ஷைன் ஆகும். அதனால இது எந்த ப்ரெடேட்டருமே இது இல்லைன்னு நினச்சிக்கிட்டு அதை அட்டாக் பண்ணாமல் போயிடும். அதே மாதிரி ஏன் முதுகில் பிளாக் கலர்னா இருக்குன்னா, மேலே இருந்து ஏதாவது ப்ரெடேட்டர் அட்டாக் பண்ண பார்க்குறப்ப கீழே இருக்க அந்த தண்ணி சன்லைட் உள்ளுக்குள்ளே போகாதனால கொஞ்சம் டார்க்காக இருக்கும். இது பிளாக் கலரில் இருக்கனால அதோட சேர்ந்து இருக்கும். அதனால மேலே இருக்க ப்ரெடேட்டர்ஸால் இது கண்டே பிடிக்க முடியாது. ஆமாம், அப்போ இது நிலப்பகுதிக்கு வந்துச்சுன்னா எப்படியா இருந்தாலும் இதால் அட்டாக் பண்ணி சாப்பிட்றலாமே அப்படின்னு தான் ப்ரெடேட்டர்ஸ் நினைக்கும். வச்சவங்க நம்மளுடைய Penguins. ஏன்னா இதுங்களால் ஈஸியாக அதோடைய மூக்கை வச்சு ஒரு பெரிய குழி தோண்டி அந்த இது குழிக்குள்ளே போய் உட்காந்துக்க முடியும். ப்ளஸ் இது வெளில வந்துச்சுன்னா அந்த ச டைமிங்கில் பிளாக் கலரில் இருக்கிறது அந்த ஸ்னோவால் கவர் ஆகி ஒயிட் கலர் ஆயிரும். ஸோ எந்த ப்ரெடேட்டர்ஸாலையும் கண்டே பிடிக்க முடியாது. இது இப்படி கலரோட கலராக இருக்கிறத சயின்ஸில் கேமஃப்ளேஜ்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இதே போல் வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்ருக்கு. அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் அபிமான தேசிகன் வாசுதேவன். நன்றி.